தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தயவுசெய்து அமருங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறு என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன் கண்ணில் இருக்கக்கூடிய குறைகளை பார், பிறர் கண்களுடைய குறைகளை பாராதே, பிறரை தீர்ப்பிடாதே என்ற கருத்துக்களை செவிமடுக்க இருக்கின்றோம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எழுந்து நிற்போம். வார்த்தை அல்ல வாழ்க்கை என்ற கருத்திலே ஆண்டவரே நாங்கள் இன்று சிந்திக்கவும் செபிக்கவும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் கூடியிருக்கிறோம். எங்கள் குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள், பாவங்கள் இவைகளை எம்மை தூய்மைப்படுத்தும். இதனால் தூய ஆவியினுடைய வல்லமையும் ஆற்றலும் நாங்கள் பெறுவோமாக. தூய தூதர்கள் எங்களை வழிநடத்துவார்களாக, பாதுகாப்பார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.
முதல் வாசகம் சீராக்கிய ஞான நூலிலிருந்து வாசகம். சலிக்கின்ற போதே சல்லடையில் உமி தங்கிவிடுகின்றது. அவ்வாறே மனிதரின் பேச்சில் மாசு படிந்து விடுகின்றது. மனிதரை உரையாடல் பரிசோதிக்கின்றது. கனி மரத்தின் கண்காணிப்பை காட்டுகின்றது. சொல் மனிதரின் உள்ள பண்பாட்டை காட்டுகின்றது. ஒருவர் பேசுவதற்கு முன்பே அவரை புகழாதே, பேச்சை கொண்டே அவரை அறிந்து கொள்ளலாம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, அழிவுக்கு உரியது அழியாமையையும் சாவுக்குரியது சாகாமையையும் அணிந்து கொள்ளும்போது மறைநூலில் எழுதியுள்ள வாக்கு நிறைவேறும். சாவே, உன் வெற்றி எங்கே? சாவே, உன் கொடுக்கு எங்கே? பாவமே சாவின் கொடுக்கு. பாவத்துக்கு வலிமை தருவது திருச்சட்டமே. ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி. எனவே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உறுதியோடு இருங்கள், நிலையாய் நில்லுங்கள். ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
வாழ்வின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல இருப்பர். நீங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியால் அறியப்படும். ஏனெனில் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர். தீயவரோ தீயது நின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No good tree bears bad fruit, nor again does a bad tree bear good fruit. கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நம்ம பங்கு தந்தை இல்லத்துக்கு முன்னாடி ரெண்டு மூன்று மாமரம் இருக்குது. பூசோதி பிள்ளைங்களுக்கு தெரியும், எந்த மாமரத்து பழம் சூப்பராக இருக்குண்டா, காயா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், பழமாக சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இன்னும் ரெண்டு மரம் தொடக்கூட மாட்டான், ஒரே புளிப்பு நாறு. இது நல்ல மரம், நல்ல காய்க்கிறது, நல்ல சுவையா இருக்கும். இது புளிப்பு.
அதான் வாழ்க்கையும். உடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா? சொற்கள் நன்றாக இருக்கும், செயல்கள் நன்றாக இருக்கும். வாழ்க்கை நல்லா இல்லையா? புளிப்பா இருக்கும், கசக்கும். மாற்று கருத்து இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்பட்டமாக சொல்லுவார், எவ்வாறு நீ நல்ல மரமாக இருக்கிறாயா நல்ல கனி கொடுப்பாய், அல்லது கெட்ட மரமா நீ நல்ல கனி கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாய். மாற்றுவது என்பது மிக கடினம். கிணறு கட்டுவாங்க அந்த காலத்தில். அப்படி கிணறு தோண்டும் போது என்ன செய்வாங்க தெரியுமா? கீழே செங்கலை வச்சு தான் கட்டுவாங்க. மற்ற சிமெண்ட்டுகள்லாம் வச்சு பூச மாட்டாங்க. தண்ணி உள்ள வரணும், ஊற்று உள்ள வரணும். அப்படி வரும் பொழுது அடியில அடிப்படையில நெல்லி மரத்தை வளைவு வளைவாக வச்சு அந்த நெல்லி மரத்தை வச்சு அது மேலே கல் அடுக்கிட்டு வருவாங்க. ஒரு அஞ்சு வடி வந்தோடனே இன்னொரு நெல்லி மரம், அந்த பலகையை வைப்பாங்க. மறுபடியும் அஞ்சு மரம். இந்த நெல்லி மரம் என்ன செய்யும்? வருகின்ற உப்பு நீரை நல்லதாக்கி உள்ளே கொடுக்கும். அந்த கிணற்று நீர் இறைக்கப்பட வேண்டும். இறைக்கின்ற கிணறு சுரக்கும். இறைக்க இறைக்க சுரக்கும் கிணறு நல்ல தண்ணீர் கொடுக்கிறது. சில கிணறெல்லாம் அப்படியே காஞ்சி போய் பூ பாசி பிடிச்சி கிடக்கும், ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்படி நம்முடைய உள்ளம் நல்லவைகளை கொடுத்து கொண்டே இருந்தால் நல்லவைகள் சுரக்கும். கொடுக்காம அப்படியே மூடி இறுகி போயிருந்தாயானால் நாற்றம் எடுக்கும். நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை உள்ளவனாக இருக்கிறாய் என்று சிந்திக்க இன்று அழைக்கப்படுகிறோம். Sow an act, you reap a habit. Sow a habit and you reap a character. Sow a character and you reap a destiny. செயல் பழக்கமாகும், பழக்கம் நடத்தையாகும், நடத்தை உன் முடிவாகும். செயல் பழக்கம், ஒவ்வொரு செயலும் செய்ய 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 அது பழக்கமாகிறது. ஆகவேதான் பழக்க வழக்கங்களை பிள்ளைகளுக்கு கற்றுத்தருகிறோம். நாம் என்ன கற்றுக்கொண்டோமோ அதுதான் இன்றைக்கு நம்முடைய நடத்தையாக இருக்கிறது. பெரியவர்கள், பெற்றோர் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்கள், அதை இப்பொழுது நம்முடைய நடத்தையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை பார்க்கின்ற நம் பிள்ளைகள் அதை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு வாழ்வார்கள். ஒரு சின்ன பழக்கம், காலையில எழுந்திருக்கும் பொழுது தந்தை மகன் தூய ஆவியான் பேராலே சிலுவை, குறைஞ்சபட்சம் சிலுவை அடையாளம் சொல்லி எழுந்திருக்கலாம், குறைஞ்சபட்சம். அது கூட செய்யாம எத்தனை பேர் இருக்கிறீங்க? இன்னொன்று என்ன செய்யலாம்? மண்டியிட்டு அந்த தினத்தை அர்ப்பணிக்கின்ற ஜெபம். எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தி ஒன்று நான் சென்ட் தாமஸ் ஒன் மலை மேலே இருக்கும் பொழுது காலையில் ஐந்து மணிக்கு அந்த மலை உச்சியிலேருந்து போகும், பல்லாவரம் தாண்டி போகும். எல்லாம் கேட்குறாங்க, ஒரு அருமையான ஒரு ஒளிபெருக்கி பாடல், நம் கிறிஸ்துவ பாடல், ஒரு ஜெபம் வருகிறது, எங்கிருந்து வருகிறது? நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் அங்கே ஓடிட்டு இருக்குது. நல்லதை செய், தொடர்ந்து செய்.
அப்ப அந்த அர்ப்பணிக்கும் ஜெபம் காலையில சொல்லணும். இந்த நாளை முழுவதும் என் சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் ஆண்டவரே உமக்கு ஒப்படைக்கிறேன். அது தெரியாதா? சிலுவையாவது போடுங்க, பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அதே போல இரவு படுப்பதற்கு முன்னால் சிலுவை அடையாளம் போட்டு ஜெபமாலை சொல்லிட்டு படுக்கலாம், குடும்ப ஜெபம் சொல்லிட்டு படுக்கலாம். அதுக்கெல்லாம் நமக்கு தெரியாது, நம்மளாம் வெரி வெரி பிஸி பீப்புள், முடியாது, எனக்கு நேரம் இல்லை. என் குடும்ப ஜெபம் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்ல முடியாதா? குடும்பம்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பழக்கத்தை உருவாக்க முடியாதா? முடியாத காரியமா? கேள்வி கேட்டு பாருங்கள். தவக்காலம் வருகிறது, இவைகள் எல்லாம் கொஞ்சம் குத்தி கிளறி எழுப்புங்கள். சரி, அதுவும் முடியலையா? படுக்க போறதுக்கு முன்னாடி நாலு பக்கம் சிலுவை போட்டு படிக்க சொல்லுங்க பிள்ளைங்களை. காவல் சமரசனம் வேண்டுகிற ஜெபம் ஒன்று இருக்கிறது இல்லையா? அதுவும் தெரியலையா? இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு நாலு பக்கம் சிலுவை போட்டு படுக்க சொல்லுங்க. அது கூட செய்ய முடியாதா? எவ்வளவு தூரம் பார்த்தீங்களா, எவ்வளவு செய்யலாம். பழக்கங்கள் வழக்கமாகும், வழக்கங்கள் செயலாகும், செயல்பாடுகள் உன்னுடைய நடத்தையாகும், கேரக்டர் ஆகும். அச்சுன்னு தும்முறாங்க, இயேசுவே ரட்சியம்னு சொல்லணும். ஆணு வாயை புழக்கிறாங்க, கொட்டாய் விடுறாங்க, சிலுவை அடையாளம் போடணும். இதெல்லாம் சின்ன சின்ன பழக்கங்கள் கற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளுக்கு. அப்படி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த கிறிஸ்துவ போர்டிங்கில் வந்து இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க போடுவாங்க, செய்வாங்க. அதை பார்க்கிற பிற மதத்து பிள்ளைகள், ஐயோ இந்த பிள்ளைங்க என்ன செய்கிறாங்களே, நானும் கற்றுக்கொள்ளணும், சிலுவை அடையாளம் போடுவாங்க, பிதாசுதன் போடுவாங்க. அப்படி ஒரு பிள்ளை இந்து பிள்ளை கற்றுக்கொண்டது. கிராமத்துக்கு போச்சு, கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இந்து மாப்பிள்ளை தான். அந்த இந்து மாப்பிள்ளை கிட்ட கேட்டுச்சு, ஏங்க நான் ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்திலே வளர்ந்தேன், எனக்கு கிறிஸ்துவ பழக்க வழக்கங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம ஊர்லேயும் மாதா கோவில் இருக்குது, என்னை தடுக்காதீங்க. சரி சரி போயிட்டு வா, என்ன அது நல்லது தானே, கடவுள் பக்தி இருக்குது நல்லது தானே, போயிட்டு வான்னு புருஷக்காரனு நல்ல மனுஷன் நல்ல மனம் அனுப்பி வச்சான். ஒரு நாள் நான் வெளியூருக்கு போகிறேன், வரத்துக்கு தாமதமாகும், வீட்டிலே இரு, பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். போய் வேலையை முடிச்சு வரத்துக்கு தாமதமாகி போச்சு, இரவாகி போச்சு. இந்த இருட்டில் எங்கே காட்டில் போகிறது, எப்படி வெளியிலேயே ஒரு மரத்தடியில் படுத்துட்டு திருப்பி காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லி துண்டை விரித்து ஒரு மரத்தடியில் வெளியில் படுக்கிறான். இருட்ட இருட்ட ஒரே சத்தம், நரி ஊழ எடுத்து அந்த அலறுது, இவனுக்கு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு ஆர்ட் அடிக்குது. ஐயையோ தனியாக வந்து மாட்டிக்கிட்டோமே, யாரும் துணை இல்லையே என்று சொல்லி அவன் பயந்துக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு யோசனை, கடவுளே என்னை காப்பாற்று, இந்த மாதிரி ஆபத்து சமயத்தில் தான் கடவுள் வருவார், அப்படித்தானே நம்மளும் செய்கிறோம். இருந்தாலும் அவனுக்கு ஒரு எண்ணம், அடாடா நம்ம மனைவி கடைசியில் தூங்குறதுக்கு முன்னாடி என்னவோ பண்ணி மந்திரம் போடுவாளே, அந்த மந்திரத்தையாவது நான் கற்றுட்டு வந்துடக்கூடாதா அப்படின்னு நினச்சிக்கலாம் நினச்சிக்கிட்டு, சரி என்னவோ அவ செஞ்ச மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லி முட்டி போட்டு என்ன சொல்லுவான், என் பொண்டாட்டி போட்ட கோடே என்னை பாதுகாத்துக்கொள், என் பொண்டாட்டி போட்ட கோடே என்னை பாதுகாத்துக்கொள் என்று நாலு பக்கமும் சிலுவை அடையாளம் போடுவான். என்ன சொல்றான், சிலுவைன்னு தெரியல, பொண்டாட்டி போட்ட கோடுன்னு. ராத்திரி பேய் வந்துச்சு, ஆனால் அந்த பேய் அவனை சுற்றி பார்க்குது. இவனோ ஒரு ஓட்டை, இவனை சுற்றி ஒரு கோட்டை. அதான் முக்கியம். இந்த சிலுவைனா என்னன்னு தெரியல, இருந்தாலும் அந்த சிலுவையை அவன் போட்டான். ஆகவே பேய் அவனை அண்ட முடியவில்லை.
அவருடைய அர்த்தம் தெரியாமலே இந்த சிலுவை சின்னமானது என்னை பாதுகாக்கும் என்று சொல்லி போட்டானே, அவனுக்கு அரணாக கோட்டையாக அது பாதுகாப்பாக இருந்ததே. தெரிந்து நம் பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கலாகாதா? ஆண்டவரே, நீ என் அரண், நீர் என் கோட்டை, நீரே எனக்கு எல்லாமாக இருக்கிறாய். சங்கீதம் சொல்கிறது. எல்லாம் பாட வேண்டும், அந்த வார்த்தைகள் உள்ளத்தின் ஆழத்தில் இறங்க வேண்டும். அதை முயற்சி செய்யக்கூடாதா? செயல் பழக்கமாகும், பழக்கம் நடத்தையாகும், நடத்தை உன் முடிவாகும். The fruit of a disciple is marked by faith, hope and love, justice, prudence and fortitude and temperance. நம்பிக்கை, விசுவாசம், அன்பு, நீதி, விவேகம், மனவலிமை, சாந்தம் ஆகியன ஒரு சீடனின் அடையாள பண்பு. ஒரு சீடனாக இருக்கிறாயா, இவைகள் எல்லாம் இருத்தல் வேண்டும். உன்னை பார்த்து அவர்கள் கிறிஸ்துவை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கல்லூரியில ஒரு மாணவன் ஒரு பங்குல பங்கு தந்தையிடம் வந்து கேட்கிறான், நானும் இந்த பங்கில் ஒரு உறுப்பினராக சேர வேண்டும். சரி, எங்க இருக்கிற என்ன இருக்கிற விசாரிச்சா வேற பங்கு சொல்றான். ஏன் நீ அந்த பங்கு கோயிலுக்கு தானே போகணும், நீ ஏன் இங்க வர? அப்ப அவன் சொன்னான், இந்த பங்கிலிருந்து வடிக்கின்ற படிக்கின்ற என்னுடைய காலேஜில் இருக்கக்கூடிய என் உடன் படிக்கின்ற பிள்ளைகள், இந்த பங்கில் இருக்கிற பிள்ளைங்க மட்டும் தனித்தன்மை வாய்ந்தவர்களாக இருப்பதை பார்க்கிறேன். சிறந்த பண்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களைப் போல நானும் இருக்க வேண்டும். ஆகவே தான் இந்த பங்கு. அப்படி எடுத்துக்காட்டாக இருக்கிறோமா? ஒரு கிறிஸ்துவன் என்றால் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். வேலை செய்கின்ற இடத்திலே, படிக்கின்ற இடத்திலே. அதுதான் ஒரு சீடனுடைய பண்பு. நாம் நற்செய்தியின் மீது நாட்டம் உள்ளவர்களாக இருக்கிறது தான் ஒரு சீடனுடைய பண்பு. Let us not be lazy or content with the surface. Let us dig more deeply until we come to the rock, who is Christ. ஒன்னு கொரிந்தியர் பத்து நாலு. இதைத்தான் புனித அகுஸ்தினாரும் கூறுகிறார். திருப்தி அடைந்து சோம்பேறித்தனமாக மேல் மட்டத்திலேயே நில்லாமல் இன்னும் ஆழமாக தோண்டி கிறிஸ்து என்னும் பாறையை கண்டடைவோம். ஸ்பிரிச்சுவல் காம்ப்ளசன்சி அப்படின்னா என்ன தெரியுமா? நான் நல்லா தான் இருக்கிறேன், கோயிலுக்கு போகிறேன், கோயிலுக்குரிய காரியங்கள்லாம் செய்கிறேன், மாத சந்தாலாம் கட்டுறேன், ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், ஒன்றும் என்கிட்ட குறைபாடு இல்லை, பஞ்ச மாபாதகம் ஒன்றும் நான் செய்யலை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு பேர் ஸ்பிரிச்சுவல் காம்ப்ளசன்சி இல்லை. எப்படியாவது ஒரு பூசை காணணும், ஞாயிற்றுக்கிழமை கடன், அது காலையோ மாலையோ எப்படியாவது போயிடுறேன். சோம்பேறித்தனம். மாலையில் மழை பெய்யுது, சரி பார்த்துக்கலாம், அடுத்த யாரும் பார்த்துக்கலாம் என்று சோம்பேறித்தனமாக என்னுடைய கடமையை செய்யாமல் மேல் மட்டத்திலேயே அப்படியே ஷாலோ. கடற்கரைக்கு போனீங்கன்னா அந்த கரையில தான் ஆர்ப்பரிக்கும், ஆழம் இல்லை. ஆழ்கடலுக்கு போனால் நிசப்தமாக இருக்கும். ஆழ்கடல் எப்பொழுதும் அமைதியாக இருக்கும். ஆழமாக சென்று கிறிஸ்து என்னும் பாறையை கண்டடை.
அந்த கிறிஸ்துவத்தினுடைய ஆழம், அதுதான் விசுவாசத்தினுடைய ஆழம் நமக்கு தேவை. உள்ளம் குழைய, உடல் குழைய, உள்ளிருந்த கள்ளம் குழைய என்று காண்பேன் பராபரமே. தாயுமானவருடைய வார்த்தைகள். உள்ளம் குழைய, உள்ளமானது கடினமான உள்ளம் குழைய வேண்டும். கனிந்து பிசைந்து கனியாக்கி அப்படின்னு அந்த தமிழ் பாடல். வேதம் என்ன சொல்லுகிறது? கடினமான உள்ளத்தை உடை, அந்த பாறையை உடைத்து நொறுங்குண்ட நெஞ்சமாக உன்னை மாற்று. அதை இறைவன் புறக்கணிப்பதில்லை. சங்கீதம். உடல் குழைய, அப்படியே நிமிர்ந்து நெஞ்ச நிமித்திட்டு இருக்குது இல்ல, என்ன போல இந்த உலகத்துல யாரும் கிடையாது, அந்த பரிசேயனை போல அல்ல, அந்த ஆயக்காரனை போல ஏறெடுத்து பார்க்கவும் துணியாமல் அவன் பணிந்து குனிந்து வணங்கி ஆண்டவரே நான் பாவி என்று சொன்னானே, அவன் இறைவனுக்கு ஏற்புடையவனாக சென்றான். பரிசேயன் அல்ல. பீடத்தில் வந்துக்கிட்டு அவன் பீட்டிக்கிறான், நான் பத்துல ஒரு பங்கு கொடுக்குறேன், அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன், லோ அங்க இருக்கிறான் பார், அவனை பாலவா நான் இருக்கிறேன். உடல் குழைய, உள்ளிருந்த கள்ளம் குழைய, உள்ளத்தில் இருக்கக்கூடிய சூது வாது. பாரதியார் சொல்வாரு, உதடு பிதற்றுகின்றதாம். எப்படி பிதற்றுகிறதாம்? சிவசிவா என்று பிதற்றுகின்றான். உள்ளே நான் எப்படா போய் கல்லு குடிக்கலான்னு காத்திருக்குமா? பாரதியாருடைய வார்த்தைகள். கள்ளம் குழைய என்று காண்பேன் பராபரமே, உன்னை என்று காண்பேன், தெய்வீக தரிசனத்தை, உன் முகத்தினுடைய தரிசனத்தை என்று காண்பேன். இவைகளெல்லாம் என்ன அருமையான வார்த்தைகள். நன்று செய்வதற்கு உடன்படுவாயேல் நல்ல நெஞ்சமே, வல்ல இவ்வண்ணம் இன்று செய்தி நீ நாளை என்பாயேல் இன்றிருந்தவர் நாளை நின்றிலரே. ஒன்று செய்யணுமா? உடனே செய், ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய். என்ன செய்யணுமோ உடனே செஞ்சாகணும். காலம் தாழ்த்தி போட்டினா அது நடக்காது. நாளை என்றால் அந்த நாளை வராது. கடவுளுக்கு முன்னால் பல வகையான காம்ப்ரமைஸ். கடவுள் நம் உள்ளத்தை பார்ப்பவர், அவருக்கு தெரியும் நம் உள்ளம் எப்படி இருந்து. ஆகவே ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய். இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம். Lord Jesus, give me wisdom and strength to live according to your truth and to reject every false way. May I be a doer of your word and not a hearer only. ஆண்டவராய் இயேசுவே, உம் உண்மை வழி நடக்கவும் எல்லா தீய வழிகளையும் விலக்கவும் உம் ஞானத்தையும் திடனையும் தாரும். உம் வார்த்தையை கேட்பவராய் மட்டுமல்லாமல் உம் வார்த்தையின் வழிகா வழி நடப்பவராய் இருப்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
வெள்ளை தூப புகை போல எம் மனங்களை எழுப்புகிறோம். வான்வீரத்தில் அது சேரும், மனம் கமழும் காணிக்கையா, வெள்ளை தூப புகை போல. எதை கொடுப்பேன் என்று தேடினேன், என்னவென்று என்னிடத்தில் ஒன்றுமில்லை. எதை கொடுப்பேன் என்று தேடினேன், என்னவென்று என்னிடத்தில் ஒன்றுமில்லை. என் தேவன் நீதான் எந்தன் சொந்தம், என்றென்றும் மாறாத அன்பின் பந்தம், என்றென்றும் மாறாத அன்பின் பந்தம். கொடுக்கின்றேன் அப்பரசமதை, துணையாக உம்மை பெற்றுக் கொள்ளவே வெள்ளை தூப புகை போல எம் மனங்களை எழுப்புகிறோம். வான்நீளத்தில் அது சேரும், மனம் கமழும் காணிக்கையா.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, மீட்பளிக்கும் கொடைகளால் நிறைவு பெற்ற நாங்கள் உமது இரக்கத்தை கெஞ்சி கேட்கிறோம். இதனால் இம்மை வாழ்வில் எங்களுக்கு ஊட்டமளிக்கும் இந்த அருள் அடையாளத்தால் நாங்கள் முடிவில்லா வாழ்வில் பங்கேற்க கனிவுடன் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென்.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.